ஆரம்பிங்கண்ணா.
கத்தாரின் ஒரு சுற்றுலா மையங்களுள் ஒன்று இந்த பிளாக் என்னது பிளாக் பிளாசா.
பிளாசா.
அதாவது கத்தார் உலகத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாடுகள் இருக்கின்றன. அவற்றின் கொடிகள் ஐநா சபையின் முன்பு நியூயார்க் நகரில் இருக்கின்றன. அடுத்து ஜெனீவாவில் ஐநாவினுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அங்கேயும் அதே மாதிரி கொடிகள் இருக்கின்றன. அடுத்து மலேசியாவில் அந்த புத்திரஜயாவில் ஒரு பெரிய வட்ட வடிவத்தில் அங்கே உள்ள பதிமூணு மாநிலங்கள், அந்த மாநில அரசுகளுடைய கொடிகள் இருக்கலாம். இப்படி பல இடங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். இங்கே வந்து நூற்றி பத்தொன்பது கொடிகள் தான் இருக்கின்றன. என்ன காரணம் என்றால் கத்தார் நாடு எந்தெந்த நாடுகளுடன் உறவு வைத்திருக்கின்றதோ அந்த நாடுகளின் கொடிகள் இங்கே இருக்கின்றன. மொத்த அனைத்து நாடுகளின் கொடிகளும் இங்கே இல்லை. மிக அழகான ஒரு இடம். இப்படி ஒரு உலகத்தில் ஒரு நான் பார்த்த அளவு ஒரு சில இடங்களில் தான் இருக்கின்றன.